ஆராய்ச்சி செய்து தான் இப்போ வந்து நம்ம நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி இன்றைக்கி வந்து சொகுசாக வாழ்ந்துகிட்ருக்கோம். இந்த கண்டுபிடிப்புகள், இந்த ஆராய்ச்சிகள் இது எல்லாம் வந்து நம்ம ஆராய்ச்சி செய்ய வேண்டியது தான், நிறைய கண்டுபிடிக்க வேண்டியது தான். ஆனால் அந்த கண்டுபிடிப்பு எப்படிப்பட்டதாக இருந்திருக்கணும் அப்படின்னா, எந்த உயிருக்கும் சேதாரம் இல்லாத ஆராய்ச்சியாக இருந்திருக்க வேண்டும். நாம் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்புகள் வந்து எல்லா உயிரையும் பாதுகாக்க வேண்டும். பல உயிர்களை கொல்லக்கூடிய கண்டுபிடிப்புகளாக இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு மின்சாரம் கண்டுபிடித்தார்கள், அல்லது மோட்டார் வாகனங்களை கண்டுபிடித்தார்கள் மனித உயிர்கள். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட மோட்டார் வாகனங்களுக்கு இந்த உலகம் முழுக்க வந்து கோடிக்கணக்கான பேர் வருஷந்தோறும் செத்துக்கிட்டு இருக்காங்க. அதுபோல் மின்சாரம் தொடர்பான பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் ஏற்படுகிற விபத்துகள், இன்றைக்கி வந்து இயந்திரங்கள், எலக்ட்ரானிக் இந்த இயந்திரங்கள் இதெல்லாம் வந்து மனித வாழ்க்கையில் வந்து இன்றைக்கி மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நேரமே இல்லாதபடி செய்துவிட்டது. இப்படிப்பட்ட கண்டுபிடிப்புகள் எல்லாமே நிறைய கண்டுபிடிப்புகள், அதில் அது சேர்ந்து நம்ம ஒரு வாழ்க்கை முறை வாழ்ந்துகிட்ருக்கோம். அந்த வாழ்க்கை முறை வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நேரமே இல்லாதபடிக்கு ஆகிடுச்சு. எல்லாரையும் தனிமைப்படுத்தி விட்டது. அப்போ மனிதர்கள் ஒன்று சேர முடியாதபடிக்கு எல்லோரையும் ஒரு தனித்தனியாக பிரித்து விட்டது. ஒன்றாக இருந்தாலும் தனித்து இருக்கிறோம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நம்முடைய ஆராய்ச்சி, நம்முடைய கண்டுபிடிப்பு இதெல்லாம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும் என்றால், எந்த உயிருக்கும் இடையூறு செய்யாததாக இருந்திருக்க வேண்டும். எந்த உயிருடைய உயிரையும் பறிக்காத அளவுக்கு ஆபத்தில்லாத கண்டுபிடிப்புகளாக கண்டுபிடித்திருக்க வேண்டும். நமது ஆராய்ச்சியே எப்படி இருக்கணும்னா, ஆபத்து, அதாவது உயிர்களை பலி கொடுக்காத ஆராய்ச்சி. நம்முடைய ஆராய்ச்சி வந்து உயிர்களை பலி கொடுத்து விடக்கூடாது, மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை உருவாக்கி விடக்கூடாது. அப்படித்தான் நம்முடைய ஆராய்ச்சி இருக்க வேண்டும். நம்முடைய கண்டுபிடிப்புகள் வந்து அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்து நாம் எதை கண்டுபிடித்தாலும் அத்தகைய ஆராய்ச்சியைத்தான் நாம் வந்து போற்ற வேண்டிய ஆராய்ச்சி, போற்ற வேண்டிய கண்டுபிடிப்பாக ஆனால் இப்போ உள்ள ஆராய்ச்சி, இப்போ உள்ள கண்டுபிடிப்பு எல்லாமே வந்து மனித உயிர்களை வந்து வேட்டையாடி கொண்டிருக்கின்றன. நம்ம ஒவ்வொரு ஆராய்ச்சிக்கும் இப்போ நடக்கிற ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு இது எல்லாத்துக்குமே வந்து மனித உயிர்களை விலையாக கொடுக்க வேண்டியிருக்கிறது. இப்போ வந்து அணு உலையை கண்டுபிடிச்சாங்க. அப்போ அதுக்கு வந்து எத்தனை உயிர்களை வந்து நம்ம கோடிக்கணக்கான உயிர்களை வந்து, அதாவது லட்சக்கணக்கான உயிர்களை வந்து நம்ம பலி கொடுத்துருக்கோம். அணு உலை விபத்து, அணு உலை வெடித்து விபத்து ஏற்பட்டப்போ வந்து அதனால் எத்தனை உயிர்களை பலி கொடுத்துருக்கோம். போரின் போது அணு ஆயுதங்களை பயன்படுத்தி, அணு குண்டுகளை பயன்படுத்தி அதன் மூலம் எத்தனை உயிர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அப்போது இந்த ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு இதெல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் உயிர்களை பலி கொடுக்காத ஆராய்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் நம்ம அப்படிப்பட்ட ஆராய்ச்சிகளை இன்றைக்கி நம்ம போற்றி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ மனித உயிர்கள் அழிவது பற்றி நமக்கு கவலை இல்லை, ஆராய்ச்சிக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம் என்னென்னா, ஆராய்ச்சின்னா இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கணும் ஆராய்ச்சி. ஆராய்ச்சி என்றால் அதற்கு நாம் மனித உயிர்களை விலை கொடுத்தாக வேண்டும் அப்படின்னு நாம் நம்பிட்டு இருக்கிறோம். அதுதான் மூட நம்பிக்கை. அப்படி இப்போ மனித உயிர்களை விலை கொடுத்து தான் நம்ம ஒரு ஆராய்ச்சி செய்யணும்னா அப்படிப்பட்ட ஆராய்ச்சியே நமக்கு தேவையில்லை. மனித உயிர்களை பலி கொடுத்து தான் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கப்பட வேண்டும். ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடித்தால் அந்த கண்டுபிடிப்பிற்கு மனித உயிர்களை விலை கொடுத்தாக வேண்டும் என்று சொல்வதாக இருந்தால் அப்படி ஒரு கண்டுபிடிப்பையே நாம் புறக்கணித்திருக்க வேண்டும். மனித உயிர்களுக்கு மட்டும்தான் நாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் மனித உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நாம் வந்து ஆராய்ச்சிக்கும் கண்டுபிடிப்புக்கும் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கிறோம். மனித உயிர்களை நாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. மனித உயிர்கள் மீது நமக்கு வெறுப்பு. அப்போ மனித உயிர்களை பலி கொடுக்கிற எந்த ஒரு கண்டுபிடிப்பும் ஆராய்ச்சிக்கும் நாம் வந்து வரவேற்பு தெரிவிக்கிறோம் என்றால் மனித உயிர்கள் மீது நமக்கு அவ்வளோ வெறுப்பு இருக்கிறது. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மனித உயிர்கள் பலியானால் அது குறித்து மனித உயிர்களுக்கே ஆழ் மனதில் அவ்வளோ சந்தோஷம். அதனால தான் வந்து தற்போதைய ஆராய்ச்சிக்கும் கண்டுபிடிப்புகளுக்கும் மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா அது மனித உயிர்கள் மீது மனித உயிர்களுக்கே உள்ள பழி உணர்ச்சி, வன்மம் இது எல்லாம் சேர்ந்து தான்.